சிவனடியார்கள் இந்த நாட்டில் பல லட்சம் பேர் இருந்தாலும் நம்ம முக்கியமாக குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமான அற்புத திருவிளையாடல்களை நடத்தியிருந்தாலும் அதில் இன்றைய நம்ம பதிவில் பார்க்க போகிறது கணம்புல்ல நாயனார். இந்த கணம்புல்ல நாயனாரை பற்றி முழுக்க முழுக்க நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வடவெள்ளாற்றின் தென்கரையிலே வந்து கூவேலூர் அப்படின்ற மாதிரி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஒரு மிக பெரும் தலைவராக இருக்கக்கூடியவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கணம்புல்ல நாயனார். இந்த கணம்புல்ல நாயனருடைய திருப்பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான திருப்பணியை வந்து செய்வாங்க. இதில் இவர் முக்கியமாக வந்து எங்கெங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அந்த சிவன் கோயிலில் நெய் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம இறைவனை பூஜித்து வந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இந்த இருள் அப்படின்ற இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த இருளை அகற்றி நம்ம வந்து சிவன்கிட்ட நம்ம சேர முடியும், மிகப்பெரிய ஒரு ஒளி கிடைக்கும் அப்படின்றது இவருடைய நம்பிக்கையாக இருக்குது. இருக்கு வேலூர் அப்படின்ற அந்த இடத்துல இருந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மிக பெரும் தலைவராகவும் இருக்கிறாரு, எல்லாருக்கும் ஒரு ஒப்பற்ற தலைவராகவும் சிறந்து விளங்குறாரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அந்த ஒவ்வொரு நாளும் அந்த சிவன் கோயிலில் வந்து என்ன பண்ணுறாரு, நெய் தீபம் வந்து ஏற்றி வழிபடுறாரு. காலப்போக்கில் வந்து நம்மளுடைய சிவபெருமான் வந்து இவர்கிட்டையும் ஒரு திருவிளையாடலை வந்து நடத்த என்றாரு. அப்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, இவர்கிட்டையும் காலப்போக்கத்தில் வர வர என்ன பண்ணுது, வறுமை வந்து இவரை சுற்றி கொண்டு வருகிறது. அப்படி வறுமை வர வர இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம பிறந்த இந்த ஊரில் இதே இடத்துல நம்ம ஒரு செல்வம் இல்லாமல் ஒரு வறுமையில் வாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாரு, அங்கிருந்து நம்ம சிவயாத்திரை போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிவயாத்திரை போகிறாரு. அப்போ சிவயாத்திரை போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் நிலப்புலன்கள் எல்லாத்தையும் விற்று அதை காசாக்கி அதுக்கப்புறம் சிவயாத்திரை வந்து போகிறாரு. எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய சிவன் கோயில் எல்லாத்தையும் வழிபட்டு அங்கே வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு இறுதியாக வந்து சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜ பெருமாளை வந்து தரிசிக்கிறார். அந்த தில்லை நடராஜ பெருமாளை வந்து தரிசிச்ச உடனே இவருடைய மனசுல அப்படியாப்பட்ட ஒரு சந்தோஷம். இதுக்கப்புறம் இந்த சிவன் கோயிலை விட்டுட்டு நம்ம எங்கேயும் போகக்கூடாது, நமக்கு தில்லை நடராஜபதி தான் நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவும் பண்றாரு. முடிவு பண்ணி தான் வித்து எடுத்து வந்த அந்த பணத்துல வந்து என்ன பண்றாரு, அந்த ஊர்லேயே வந்து ஒரு வீடை வந்து ஒரு வாடகையா எடுத்து அங்கேயே தங்க ஆரம்பிக்கிறாரு. அங்க தங்க ஆரம்பிச்ச உடனே தினந்தோறும் அதை நெய் தீபம் ஏற்றத்தையும் வழக்கமாக கொண்டிருக்காரு. காலப்போக்கில் அவர்கிட்ட அங்கேயும் காசு வந்து தீர்ந்து போது வறுமையும் வருது. அப்படி வறுமை வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி தன்னுடைய உடலை வருத்தி ஏதாவது செஞ்சு அந்த உடல் மூலியமா வரக்கூடிய அந்த பணத்தை வச்சு நம்ம சிவன் கோயிலுக்கு நெய் தீபம் வந்து ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்றாரு.
அதனால என்ன பண்றாரு, தினம்தோறும் வந்து கணம்புல்லை வந்து அறிந்து கொண்டு வந்து அதை என்ன பண்றாரு, விற்கிறதுக்கு தயாராகிறாரு. அப்படி கணம்புல்லை அறிந்து கொண்டு விற்க போனாலும் அங்கேயும் சிவனுடைய திருவிளையாடல் வந்து அங்கே நடக்குது. யாரும் அந்த கணம்புல்லை வந்து வாங்கவும் மாட்றாங்க, அதுக்கு உண்டான பணமும் இவருக்கு கிடைக்காம போகுது. அப்படி இருக்கும்போது சரி நமக்கு பணம் தான் கிடைக்கலையே, சரி கணம்புல்லை வச்சு நம்ம எரிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த தீப நெய் தீபத்துக்கு பதிலாக கணம்புல்லை வச்சு எரிக்கிறாரு. அப்படி எரிஞ்சும் அது என்ன பண்ணுதுன்னா இரவு மட்டும்தான் எரியுது, அந்த விடியற்காலை வைகறை பொழுது வரைக்கும் எரியாமே இருக்குது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி இந்த கணம்புல்லை போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய தலைமுடியை வச்சு வந்து நம்ம எரிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த நெய் தீபத்துக்கு பதிலாக தன்னுடைய தலைமுடியை வச்சு எரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த தலைமுடி எரிந்து உடல் வந்து எரிய தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம எம்பெருமான் வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த கணம்புல்ல நாயனரை சோதிக்க விரும்பலை. அதனால அவர் வந்து ரிஷப வாகனத்தில வந்து சக்தி சமேதராய் காட்சி தந்து கணம்புல்ல நாயனருக்கு அருள் புரிகிறாரு. அன்று முதல் இந்த கணம்புல்ல நாயனார் அப்படின்றவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை இவரும் ஒரு நாயனாரா வந்து மதிக்கப்படுறாரு. தற்போதைய அந்த கணம்புல்ல நாயனார் திருவிழா வந்து எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை நட்சத்திரத்துல வந்து ஒவ்வொரு வருடம் இதை வந்து கொண்டாடுறாங்க. இவர் வசித்து வந்த அந்த இருக்கு வேலூர் அப்படின்ற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடி ஊரில் வந்து இந்த பேலூர் அப்படின்ற வேறொரு பெயரால் வந்து இந்த ஊர் வந்து அழைக்கப்படுகிறது. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நம்ம நாயன்மார்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.